அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஆஹா என்னது பிரியாணி வாசம் முக்க தொலைக்குது போய் பார்ப்போம் ஆஹா டேபிள் மேல பிரியாணி ஆ பிரிச்சே வச்சிருக்காங்களேயா என்ன பிரியாணி லவ்லி பிரியாணி ஆஹா பிரிச்சிருக்காங்க பொண்ணு இல்லாத துக்கத்தில் சாப்பிடாம அப்படியே வச்சுருக்காங்க சரி இன்னைக்கு இந்த பிரியாணியை நாம் சாப்பிடணும்னு இருக்கு சாப்பிடுவோம் அண்ணத்தை பிரியாணியை டேபிள் மேலே பிரித்து வச்சுன்னு வந்திருக்கேன் நீங்கள் என்னன்னா குஷன்பேட்டில் கால் நீட்டி கிறீங்க டெய் காசி ஏசியோட சுகத்தில் பசியே இப்போ எடுக்கலடா அப்போ பிரியாணியை நானே சாப்பிட்டு மன்னாத்த தேய் ஒரு பீச்சுக்கு சொன்னடா கொஞ்ச நேரம் கழித்து பசி எடுக்கும் அப்போ சாப்பிடுவேன் அப்பாடா ஒரு வழியை லவ்லி பிரியாணியை சாப்பிட்டு முடிச்சாச்சு என்ன டேஸ்ட்டு என்ன டேஸ்டியா செல்ஃபோனை தேடி வந்த இடத்துல செம்மையாக பிரியாணி இருந்தாலும் இவ்வளோ தூரம் வந்தது வீணாக போச்சே செல்ஃபோனை காணமே நம்பரை கேட்டு இருந்த கால் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கலாம் என்னது கதவு திறக்கிற சத்தம் கேட்குது ஆஹா எஸ்ஸாகிட வேண்டியதான் டெய் காசி பிரியாணி வாசம் மூக்கை தொலைக்கிதுட்டா நான்தான் சொல்லிக்கினாத்த சூடாகவே சாப்பிட்டு வந்திருக்கலாம் நீ என்னாடானா சக்கமாக பட்டுக்குன்னு நேரத்தை ஓட்டிக்கின உங்களுக்கு பிடிக்குமேனு லெக் பீஸாக போட சொல்லி வாங்கினு வந்திருக்கானாத்த அப்பாடா டெய் அந்த டேபிளில் உக்காந்தாச்சு பார்சலை பிரிப்போம் டீ நேடா இது பிரியாணி வாங்கினு வந்துருக்கேன் எனக்காக லெக் பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கானே இங்கே வெறும் எலும்பு தனடா கிடைக்குது என்னடா நீ துண்டு எல்லாத்தையும் மடிச்சு வச்சுன்னு வந்து என்னடா போய் சொல்லணுக்கிறியா டீ வர்றா லெக் பீஸை பயங்கரமாக உறிஞ்சின்னு போட்டிருக்க அண்ணத்தை நான் பிரியாணி தான் அன்னத்தை வாங்கிட்டு வந்து வச்சேன் அப்புடின்னா எங்கடா போச்சு பிரியாணி அத்தான் அன்னத்தை எனக்கு ஒன்றுமே புரியல டேய் காசி நான் சொன்ன மாதிரியே இந்த வீட்டில் பேய் இருக்குதுடா அதாண்டா வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு லெக் பீஸோ பயங்கரமாக உறிஞ்சி போட்டுன்னு போயிருக்குதுரா அன்னத்தை பேயெல்லாம் வந்திருக்காது அண்ணாத்த அப்புறம் வஞ்சம் வந்தான்னு சொல்லிக்கிறியா டெய் உள்ளதான் கீறோம்ல அப்புறம் எப்படா வருவாங்க அதான் அன்னத்தை எனக்கும் டவுட்டா கீது லெக் பீஸோட சுட சுட எடுத்து பிரித்து வச்சுன்னு வந்தான்ண்ணாத்த இப்போ பார்த்தா இரு எலும்பாக கீது என்னடா நான் சொன்னதை ரிப்பீட் பண்ணுறியா இந்த வீட்டில் நிஜமாகவே பேய் கீதுரா என்னத்த அப்படியே பேய் இருந்தாலும் இவ்வளோ சீக்கிரமாக வரும் டேய் பசின்னு வந்தால் எப்போ வேணால் வரும்டா அண்ணாத்த பேய் எல்லாம் ஒரு மணிக்கு மேலே தான் வருவான் நாத்த டே வெளியில் இருக்கிற பேய் தான் ஒரு மணிக்கு வரும்டா இங்கே இருக்கிற பேய் எப்போ வேணாலும் வரும்டா இதுக்கு தான் அண்ணாத்த அன்னிய அடிக்கடி பேயை பிசாசுன்னு திட்டக்கூடாது திட்டக்கூடாதுன்னு சொன்னேன் கேட்டிங்களா பேய் அதுக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம் இப்போது பேயை நஞ்சில் பயந்து இருக்கிறீங்களே அப்போது இங்கே பேய் இல்லைன்னு சொல்லிக்கிறியா அண்ணத்தை டெஸ்ட் பண்ணிட தான்